Welcome to S J Varshini. இன்றைக்கி நம்ம ரெயின் லில்லிஸ் பார்க்கலாமுங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிறவங்க வந்து டைகருங்க. இப்போ இது வந்து பே எல்லோ கலரில் இருக்கும். இங்கே பாருங்கள், இன்னும் ஃபுல் ப்ளூம் ஆகலை. அதே சமயம் இங்கே சைடில் வாங்க, வெளியே ஒரு பிங்க் கலரில் ஒரு டிண்ட் இருக்கா பாருங்கள். ஒவ்வொரு பூவோடைய எட்ஜ்லேயும் இருக்குது. அந்த மூணு பக்கம் மட்டும்தான். இன்னொரு ஒரு அகைன் மூணு இதில் இருக்கிறதுல இல்லைங்க. இப்போ பாருங்கள், கலரே நல்லா சூப்பராக இருக்குது. இது நல்லா ஃபுல் ப்ளூம் பண்ணிட்டு பார்க்கலாமா? பாருங்கள் இப்போ எப்படி இருக்குது. இப்போ பார்க்க ஒயிட்டாவது இருக்குது, ஆனால் நல்லா எல்லோ பே எல்லோவில் இருக்குது. உங்களுக்கு ப்ரா நல்லா பெருசாக ப்ராடாகவே இருக்குது. இங்கே பாருங்கள், நல்லா பே எல்லோவாக இருக்குது பார்த்தீங்களா? சூப்பராக இருக்குதுல்ல? அதுக்கும் இது வந்து ஏற்கனவே ஒரு இது பூத்துருக்குதுங்க. நம்ம இது வந்து அப்போ கேட்ச் பண்ண முடியல. இப்போது அடுத்த அகெயின் பூ வந்திருக்கு. ஒன்ஸ் நமக்கு வந்துட்டு அடுத்தடுத்து வந்துக்கிட்டே இருக்கும். இது வந்து பாருங்கள், ட்ருனாண்டுட்டு நமக்கு சரியாகவே ப்ளூம் ஆகலை ஆகலைன்னு சொல்லிட்டு இருந்தோம் இல்லையா? அகெயின் திருப்பி ஒரு மொட்டு வந்திருக்குதுங்க. பார்க்கலாம் அந்த மொட்டு எப்படி வருதுன்னு பார்க்கலாமுங்க. வாங்க நெக்ஸ்ட்டு பூ என்ன பூத்துருக்காங்கன்னு பார்த்துக்கலாம். இங்கே பாருங்கள், அடுத்தது பெரடிங்க. இவங்க வந்து நல்லா மல்டி பெட்டலாக வரவங்க. இந்த வாட்டி இப்படி வந்திருக்குறாங்க பாருங்கள். சிங்கிள் கலருமே கொஞ்சம் சேஞ்ச் ஆகிருக்குங்க. ஒரு க்ரீமியான கலராக வருவாங்க. இப்போ வந்து ரெட் கலர் கொஞ்சம் மிக்ஸ் ஆகிட்டு வந்திருக்குறாங்க. இங்கே பாருங்கள், இப்படி இருக்குது. இப்போது சம்டைம்ஸ் இது போலெல்லாம் கூட நடக்குங்க. மல்டி பெட்டலாக வர்றவங்க இப்போ இது போல் வந்திருக்குறாங்க, சிங்கிளாக வந்திருக்குறாங்க. ஸோ நம்மக்கிட்ட பெரடிலாம் வாங்கினாங்க காம்போவில். ஸோ அவங்களுக்குலாம் வந்து இது ஒரு இன்ஃபர்மேஷன் சொல்லிடுறேங்க. ஸோ எனக்கே ஃபஸ்ட் டைமாக இந்த மாதிரி சிங்கிள் பெட்டலில் வந்திருக்குது. மல்டி பெட்டலாக தான் வரும். இது பாருங்கள் இப்போ எப்படி இருக்குது. கலருமே வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, பார்த்துக்கோங்க. ஆல்ரெடி இவங்க வந்து மொதல் நாள் அன்றைக்கி பூத்த யங்லவ். ஃபஸ்ட்லாம் நமக்கு நல்லா டார்க் ரெட்டில் வந்திருந்தாங்க. இப்போ ஆனால் பூ நல்லா ப்ராடாக இருக்குங்க. பூ நல்லா ப்ராடாக இருக்கும். இங்கே பாருங்கள், அடுத்தது யங்லவ் தான் பூத்துருக்காங்க திரும்ப அகெயின். இங்கே பாருங்கள், இன்றைக்கி பூத்தவங்க இன்றைக்கி பூத்தவங்க இன்னும் ஃபுல் ப்ளூம் வரலைங்க. தெரியுதுங்களா? இன்னும் அந்த இது இருக்குது. நல்லா டார்க் மெரூன் ரெட்டுங்க ஃபுல்லாக. அது மடங்கியிருக்கு பார்த்தீங்களா? இன்னும் கூட நமக்கு ஃபுல் விரிய விரியவே இல்லை. இந்த ரெண்டு பெட்டல் நல்லா விரியணும்.
எப்படி இருக்காங்க பாருங்கள், பிரைட்டாக நல்லா ரெட் கலர் யங் லவ். அடுத்தது லுகாங்கிங், சாரி லுகாங்கின்ற பாருங்கள், பிங்க் ப்ரைடு. லெமன் கிராஸ் வேறு நடுவில் வந்திருக்கு. இவங்க பிங்க் ப்ரைடுங்க. இது கூட நிறைய பேர் வாங்கியிருக்கிறாங்க. இங்கே பாருங்கள், இதனுடைய ஸ்ட்ரக்சர் எப்படின்னா ஃபஸ்ட்டு லைன் வந்து லேயர் வந்து இந்த மாதிரி பிளெயினாக இருக்கும். அது உள்ளே வர்றது வந்து நல்ல ஸ்ட்ரிங்ஸ் ஆகிட்டு வளைஞ்சு வளைஞ்சிருக்குங்க. நம்ம காமிச்சிருப்பேன். சம்டைம்ஸ் இது போலேயும் வரும், பிளெயினாகவும் வரும். செகண்ட் பெட்டல்ஸ்க்கு வர்றது, சாரி செகண்ட் அடுக்கில், ரெண்டாவது அடுக்கில் வர்றது வந்து இது போல் நல்லா ஸ்ட்ரிங்ஸ் ஆகி வரும். ஒன்று ஒன்று வராமல் பிளெயினாக வரும். இது பாருங்கள், நெலி வந்து கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. ஸோ இது போலேயும் நடக்கும். இது லெமன் கிராஸுங்க. இது லெமன் கிராஸ் வேணுங்கிறவங்க கூட நீங்கள் வாங்கிக்கலாம். வாங்க நெக்ஸ்ட்டு யார் யார் பூத்துருக்காங்கன்னு பார்க்கலாம். அடுத்தது யாருன்னா நம்ம உத்தை திப்புங்க. நல்லா டார்க் பிங்க் அழகாக இருக்குது பாருங்கள். உத்தை திப்பு நல்ல டார்க்காக இருக்கும். இவங்க அடுத்தது இன்னும் ஒன்று பூத்துருக்காங்க. இன்னும் இப்போ தான் ப்ளூம் ஆகிட்டே இருக்காங்க பாருங்கள். நல்லா டார்க். இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிற இதே டார்க் பிங்க்கு தாங்க இது. இந்த கோடியில் ஒன்று, அந்த கோடியில் ஒன்றா பூத்துருக்குறாங்க. இப்போ பாருங்கள், சூப்பராக இருக்கா? சூப்பராக இருக்கா? பாருங்கள் எப்படி இருக்குது. இப்போ வெயில் இல்லாமல் நிழலில் இருக்கும்போது கலர் எப்படி இருக்குது பாருங்கள், நல்லா டார்க் பிங்க். வாங்க அகைன் நமக்கு பிம்சம்பு, பிம்சம்பு நிறைய பூத்துருக்காங்க. அடுத்து அடுத்து மொட்டுக்கள் வந்துகிட்டே இருக்காங்க. இங்கேயும் பாருங்கள் மொட்டு. இது நமக்கு இதெல்லாம் பேபி பல்ஸ்லேருந்து வந்ததுனால இப்படி இருக்குதுங்க. மெச்சூர்ட் ஆக ஆக நல்லா பெரிய பூவாக வருவாங்க பாருங்கள். எப்படி இருக்கிறாங்க இவங்க, எப்படி இருக்கிறாங்க பாருங்கள், தெரியுதுங்களா? இவங்க பாருங்கள். இப்போ இந்த பூக்கும் இந்த பூக்குமே பாருங்கள். அடுத்தது ஆகையன் இங்கே ஒருத்தங்க இருக்காங்க.
இவங்க வந்து பிம்ப் சம்போ. அடுத்தது ஃபேரி ஹார்ட்டு, நாளைக்கு ப்ளூம் ஆவாங்க. இவங்க வந்து சம்மர்ச்சில் மொதல் நாள் அன்னைக்கு பூத்தவங்க. எப்படி இருக்காங்க. அடுத்தது ஸ்ரீ ஷ்வாட். இவங்க வந்து மல்டி பெட்டலுங்க. இன்னும் நல்லா ஃபுல் ப்ளூம் ஆகிறதுக்கு ரெடி ஆகிட்டுருக்காங்க. இவங்க வந்து ஒரு ரெட் கலர் ரெட் கலர் ஷேடில் வருவாங்க. பாருங்க, இப்போ இவங்க வந்து மல்டி பெட்டலுங்க. அதே சமயம் இந்த ஓரத்தில் மட்டும் ஒரு லைன் போட்ட மாதிரி இருக்குது பார்த்தீங்களா? ஒன் சைடில் வர மாதிரி இருக்குது பாதி இதுக்கு. அதனுடைய கிரா லீஃபுங்களே எப்படி வருது இப்போ இது பாருங்கள். இந்த ஓரத்தில் சாண்டல் கலரில் ஒரு லைன்ஸ் கொடுத்த மாதிரி இருக்குதுல்ல. ஒரு சைடில் மட்டும் நல்லா தெளிவாக தெரியுது, ஒரு சைடில் பாதியாக இருக்குது. எப்படி இருக்கு பாருங்கள். இது வந்து மல்டி பெட்டல். வாங்க, இவ்வளோ தான் ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி நம்ம வீட்டில் பூத்தவங்க. அடுத்த நாள் நான் சொன்ன மாதிரி ஃபேரி ஹார்ட்ஸ் இருக்காங்க. இனிமேல் தான் ப்ளூம் ஆகிட்டு வருவாங்க. அடுத்து நம்மளுடைய அடினியம்ஸில் அப்படியே ஒரு கிளான்ஸ் பார்த்துக்கலாம். இங்கே பாருங்கள், பூ மொட்டு வருது. நம்ம அந்த கட்டிங்ஸ் பண்ணி எடுத்து வச்சோம் இல்லையா, இங்கே பாருங்கள், இதில் இந்த ஸ்டெம் இதில் வந்து இங்கே வருது. இங்கே பாருங்கள், பூ வருது. இப்போ இதில் இந்த நம்ம ஃபஸ்ட்டு நம்ம இப்போ காமிச்சோம் பாருங்கள், பூ வருதுன்னு சொன்னோம் இல்லையா, அதனுடைய மதர் பிளான்ட்டு தாங்க இவங்க. மதர் பிளான்ட் இவங்க. சீடு வந்திருக்கு பாருங்கள். இன்னும் ரெடி ஆகிட்டுருக்குறாங்க, இன்னும் சரியாக வரலை. இது இந்த பூ இந்த இடத்துல இருக்கிற புல் என்னடா இப்படி இருக்குது மறைச்சிட்ருக்குதுன்னு பார்க்கலாம். இருங்க வர, எல்லாமே மறைச்சிட்டு மறைச்சிட்ருக்குது. இங்கே பாருங்கள், காய் பிடிச்சிருக்குது, அந்த சைட்லேயும் இருக்குது. இவங்க வந்து வெட்டி வேருங்க. இவங்களுக்கு ஒரு இது நம்ம போடலாம். இவங்க வந்து வெட்டி வேருங்க. அப்படியே சும்மா அந்த நடுவில் மழை கொஞ்சம் துளி விழுந்ததுனால காலைல கொஞ்சம் கொஞ்சம் க பழுத்து போயிடுச்சு. அதே சமயம் இந்த மொட்டுக்கள்லாம் பாருங்கள், இது போல் வந்துடும், காஞ்சி போய் வந்துடும், கருகிடும். நிறைய மொட்டுக்கள் வந்தது, எல்லாம் போயிடுச்சு. அப்படியே ஒரு கிளான்ஸ் பார்க்கலாம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோ முடிச்சுக்கலாம். இவங்க தான் அழகாக இருக்காங்க பாருங்கள். ஓகே, thank you friends. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது மறக்காமல் Sj vershiniக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நோட்டிஃபிகேஷனில் பெல் பட்டன் அழுத்துனீங்கன்னா நான் போடுற வீடியோஸ் உடனே உடனே வரும். உங்களுக்கு வந்து நீங்கள் பிளான்ட்ஸ்லாம் வாங்கணுன்னா நான் வந்து what's app number கொடுக்குறேங்க. அதில் காண்டாக்ட் பண்ணி நீங்கள் அழகழகாக இதே போல் பூக்கள் உங்கள் வீட்லேயும் பூக்கிறதுக்கு நீங்கள் பார்க்கலாமுங்க. Thank you friends.